அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஆஞ்சநேயர் பற்றி. தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனதின் வலிமையை ஏற்படுத்துபவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை எப்படி வழிபடுவது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க இல்லை. அதற்கு சரியான முறையை நாம் பயன்படுத்தி பரிகாரங்களை செய் செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் நிம்மதி, அனும அமைதி நிலைக்கும். அன்னை வராகி மற்றும் லட்சுமி நரசிம்மரின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஜனன கல ஜாதகத்தின் செவ்வாய் சுப வலிமை பெற்றவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் நல்ல கதிர்வீச்சுகள் நன்மை தருகிறது. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுங்க. கருங்காலி மாலையை பற்றிய விவரங்களும் உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் இந்த இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களையும் தே வேணும்னா ஆர்டரும் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். சில ஆலயங்களில் வந்து மூலவரை விட சன்னதியின் உள்ள இறைவன் மக்களிடம் அதிகப்படியான வழிபாடுகளை பெறுபவராக இருப்பார். அதற்கு காரணம் அந்த இறைமூர்த்தன் பக்தர்கள் வேண்டுவதை எல்லாம் வழங்கும் அருள் கடலாக திகழ்பவர். அந்த சன்னதி அமைய பெற்றதன் பின்னணியின் உள்ள புராண நிகழ்வு கூட மக்களை ஈர்ப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த வகையில் வைணவ தலங்களில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி மக்கள் மிகவும் விரும்பி வழிபாடு செய்யும் சன்னதியாக திகழ்கிறது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறார். சர்வ மங்கள காரியானுகுலம் எனும் ஆஞ்சநேயர் வழிபாட்டின் பலனை குறிப்பிடுகிறது. ஆஞ்சநேயர் வழிபாட்டின் தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனதில் வலிமையை ஏற்படுத்துவார் ஆஞ்சநேயர். அவர் வாயுவின் புத்திரர் என்பதால் அவர் காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக நம்பப்படுகிறது. பலவித தோற்றங்களின் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் தளம், மூர்த்தி, தீர்த்தம் என்று மூன்று வகைகளிலும் வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். சேவை செய்வதற்காகவே அவதாரம் எடுத்தவர் ஆஞ்சநேயர். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்தபோது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு ஆஞ்சநேயர் வாழ்ந்தார். ஆஞ்சநேயர் ராமபிரானுக்கு எங்கெங்கும் ஆலயம் உள்ளதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர ஆஞ்சநேயருக்கு என்று தனியாக ஆலயங்களும் இருக்கின்றது. தென்னிந்தியை விட வட இந்தியாவில்தான் ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோவில்கள் உள்ளன. ராம அவதாரம் நிறைவு பெற்றுவிட்ட போதிலும் ஆஞ்சநேயர் இன்னமும் சிரஞ்சீவியாக இருப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். அதனால் தான் ராமாயண சொற்பொழிவுகள், ராம கீர்த்தனம் ஆகியவை எங்கு நடந்தாலும் அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்து ஸ்ரீராம தியானத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார்கள் என்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கு நிச்சயம் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த வகையில் யார் ஒருவர் ராமநாமத்தை ஜெபிக்கிறார்களோ அவர்களும் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார் என்பது மறுக்க முடியாத உண்மைதான். இறை அவதாரங்களின் ஆஞ்சநேயருக்கு மட்டுமே இந்த சிறப்பு உண்டு. எனவே வைணவ தலங்களுக்கு வழிபாடு செய்ய செல்லும் போது மறக்காமல் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபாட்டில் ஒவ்வொரு விஷயத்திலும் அர்த்தம் பொதிந்துள்ளது. அந்த தற்பயத்தை அறிந்து உணர்ந்து நம் ஆஞ்சநேயரை வழிபாடை செய்தல் வேண்டும். பெரும்பாலும் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. எப்போதும் ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக உளுந்து தானியத்தில் ஆஞ்சநேய தேவி வடை தயாரித்து கொடுத்தாள். இதனால்தான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டது. வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஆகியவை பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யப்படுகிறது. இலங்கை அசோகவனத்தில் தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருந்த வெற்றி இலையை பறித்து சீதை மாலையாக அணிவித்தார். அன்று முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது வழக்கமாகிவிட்டது. அதுபோல ராமரின் ஆயுள் பலத்துக்காக நெற்றியில் செந்தூரம் பூசுவதாக சீதா தேவி கூறியதை கேட்ட ஆஞ்சநேயர், என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமென்றால் நானும் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்று பூசிக்கொண்டவர்தான் ஆஞ்சநேயர். சனி செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீராமஜெயன் கூறி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டால் பலன்கள் உண்டாகும். ஆஞ்சநேயருக்கு வாளில் தான் சக்தி அதிகம் என்பதால் வாளில் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபாடு செய்தால் உரிய பலனை பெறலாம். இது நவக்கிரக வழிபாட்டுக்கு நிகரானது. மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை உள்ளதா? ஆஞ்சநேயரின் சிறப்புகளை கூறும் சுந்தரகாண்டம் படியுங்கள். துன்பங்கள் தூசியாக பறந்தோடிவிடும். அவரை நினைத்தாலே புக்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மனம் உறுதி வரும், வீரம் வரும். அனைத்துக்குமே மேலாக அவர் கடும் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதால் நம் மனதில் ஒரு நொடி கூட தேவையில்லாத காம உணர்வு வரவே வராது. ஆஞ்சநேய விரதம் இருந்தால் குடும்பத்தின் குதூகலம் உண்டாகும், எதிரிகளின் தொல்லை நீங்கும், வெற்றி கிடைக்கும், உறவினர்களிடையே நட்பு அதிகரிக்கும். இதன் மூலம் குபேரனும் இணையான வாழ்வை பெறலாம். தினமும் காலை அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்தின் ஆஞ்சநேயர் வழிபட்டு உங்கள் பணிகளை செய்து வந்தால் வெற்றி மீது வெற்றி வரும். பதிமூணு முடிச்சுள்ள அனுமான் விரத கயிறை கையில் கட்டி கொண்டால் உங்களது எல்லா முயற்சிகளும் இடையூறு இல்லாமல் நிறைவேறும்.
ஆஞ்சநேயரின் சன்னதி முன்பு நின்று அவரது மூல மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லி வழிபட்டால் வாழ்வின் மறுமலர்ச்சி உண்டாகும். கடுமையான வியாதிகளும் குணமாகும். ஆஞ்சநேயரிடம் யார் ஒருவர் மனதை பறிக்குடுக்கிறாரோ அவர் மனம் தெளிவடையும். அவரால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக மாறிவிட்டால் ஆஞ்சநேயரின் முழு பலமும் அவருக்கு வந்துவிடும் என்பது ஐதீகம். எனவே பெருமாள் ஆலயத்தின் வழிபாடு செய்யும் போது ஆஞ்சநேயரிடம் மனம் விட்டு பேசுங்கள். யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ராமதூதனே, கருணை கடலே, பிரபுவே, என்னுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி தந்து சாதித்து தாருங்கள் என்று கேளுங்கள். ஆஞ்சநேயரிடம் மனம் உருக உருக நம்மை பிடித்த தோஷங்கள் கரைந்தோடிவிடும். ஆஞ்சநேயர் பணிவின் அணிகலனாகவும் ராஜதந்திரத்தின் சாமர்த்தியசாலியாகவும் வாக்கு சதுர்த்தியத்தில் வல்லவராகவும் வீரத்தின் நிகர் இல்லாதவராகவும் விளங்கி வருகிறார். அவரை வழிபட்டால் இத்தனை சிறப்புகளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆஞ்சநேயர் தான் விரும்பும் போதே இந்த உலகை விட்டு செல்லும் சாகாவரம் பெற்றவர்கள் என்பதால் கலியுகத்தின் பலவிதமான கஷ்டங்களால் தவிக்கும் பக்தர்கள் காப்பதற்காக இருக்கும் தெய்வமாக விளங்குகிறவர். இப்போது ராம நாமம் ஜெபிக்கப்படும் இடத்திற்கு ஆஞ்சநேயர் நிச்சயம் வருவார் என்பதால் ராமநாம பாராயணம், ராமாயணம் பாராயணம் செய்யப்படும் இடங்களில் ஆஞ்சநேயருக்கென தனி ஆசனம் அமைத்து வைத்திருப்பார்கள். நினைத்த காரியங்கள் வெற்றி பெற, நோய்கள் தீர, பயம் விளங்க, தீய சக்திகளின் பிடியில் இருந்து விட வழிபட வேண்டிய ஒரே கடவுள் தான் ஆஞ்சநேயர் தான். தலமூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகையிலும் இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரின் ராம பக்திக்கு சேவை எடுத்துக்காட்டாக திகழும் ஆஞ்சநேயர் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுகிறார். திருமால் ராமராக அவதாரம் எடுத்தபோது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என ராம சேவையில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பினார். இதன்படியே மகாவிஷ்ணு ராமனாக, மகாலட்சுமி சீதா தேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணனாக அவதரித்தனர். அதேபோல் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்தார். எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தையோ சிலையையோ வைக்க வேண்டும். துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்திய பொருட்களையும் படைக்க வேண்டும். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயர் பூஜையை செய்ய வேண்டும். பூஜை அறையில் எப்போதும் தெய்வீக மனம் வீசும்படி இருக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து அனுமான் சாலிச துதியை பாராயணம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் தொடர்ந்து பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டல பாராயணம் செய்தால் தடைப்பட்ட திருமணம் உட்பட அனைத்து சுப காரியங்களும் நிறைவேறும்.
ஆஞ்சநேயர் வழிபாட்டின் வகைகள் இருக்கிறது. ராமநாத வழிபாடு. ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடு. வெண்ணெய் காப்பு. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருகுவதற்குள் கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். வெற்றிலை மாலை. சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படித்தால் எதிரிகள் பயம் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடைபெறும். அமாவாசை நாளிலும் ஆஞ்சநேயரை வழிபட அவரது அருள் கிடைக்கும். துளசி மாலை. ஆஞ்சநேயருக்கு மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். செந்தூரம் மற்றும் காகித மாலை. செந்தூர பூசி ஸ்ரீராம ஜெயம் எழுதி காகித மாலையும் அணிவிக்க அனுமனின் அருளை பெறலாம். எலுமிச்சை மற்றும் வடமாலை. காரியங்களில் இருக்கும் தடை நீங்க வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் எலுமிச்சை மற்றும் வடமாலையை சாற்றி வழிபட வேண்டும். திராட்சை பழம் மாலை. அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருளாகும். வெற்றி கிடைத்திட இவருக்கு திராட்சை பழம் படைத்து வழிபட வேண்டும். திராட்சை பழத்தின் மாலை கட்டி போடுவது இன்னும் விசேஷமாகும். ஆஞ்சநேயரை விரத பழங்கள் பார்த்தோன்னா தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவை பெருகும். தீய சக்திகள் தொல்லைகளில் நீங்கும். நோய்கள் குணமாகும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். கஷ்டங்கள் நீங்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.